அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு உபதேசம் இன்ஷா அல்லாஹ். ஷைத்தான் 4 முறை கதறி ஓலமிட்டு அழுதான். அதில் முதலாவதாக அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான், இவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று. உடனே சஜிதா செய்தார்கள். அதே போல் இப்லீஸையும் பார்த்து நீ சஜிதா செய்ய என்று சொன்னான். அவன் சஜிதா செய்வதற்கு மறுத்துவிட்டான். அதனால் அல்லாஹு தஆலா என்ன செய்தான், மலக்குமார்களுக்கு இமாமாக உஸ்தாதாக இருந்த அவனை அந்த பதவியிலிருந்து அல்லாஹு தாலா எடுத்து விட்டான். உடனே கதறி அழுதான். அடுத்து அல்லாஹு தாலா சொன்னான், ரெண்டாவதாக சொல்கின்றான், நீ வானத்தில் இருக்கக்கூடாது, பூமிக்கு சென்று விடு என்று அல்லாஹ் சொன்னான். பதவியை விட்டு விலக்கிட்ட, ஆனால் வானத்தில் கூட இருக்கக்கூடாதா அப்படின்ட்டு கதறி ரெண்டாவது தடவை கதறி அழுதான். மூன்றாவது முறையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த அன்று ஷைத்தான் கதறி ஓலமிட்டு அழுதான். காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாக ஜின்கள் சிலது சென்று வானத்தில் மலக்குமார்கள் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்டுக்கொண்டு வரும். உதாரணத்துக்கு ஆண் குழந்தை 4 என்று மலக்குமார்கள் பேசுவார்கள். ஆனால் ஜின்கள் குழந்தை 4 என்று இடையில போய் கேட்கறது. எதையும் முழுசாக கேட்டதை அவங்களுக்கு விளக்க முடியும். குழந்தை 4 என்று பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்டு தன்னுடைய குறிகாரன்ட்ட வந்து சொல்லிடு ஜின்னு. குறிகாரன் என்ன செய்வான்? குழந்தை 4ன்னு சொல்கிற விஷயத்தை உண்மை, ஒரு இது என்ன ஒரு உண்மை, ஆனால் 99 விஷயத்தை பொய்யை கலந்து ஆண் குழந்தை 4ன்னு சொல்லிட்டு வெளியில் சொல்லிடுவான். இதுபோல் இந்த விஷயத்தை போய் கேட்டு ஒட்டு கேட்டு வந்து தன்னை குறிகாரன்ட்ட சொல்லும் ஜின்னுகள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அன்று வானத்திற்கு ஜின்னுகள் செல்ல முடியவில்லை, ஒட்டு கேட்க முடியல. ஏன்னா நரக நெருப்பு கங்குகளை எடுத்து ஜின்னுகள் அடித்து மலக்குமார்கள் விரட்டுகின்றார்கள். அதனால் ஒட்டு கேட்க முடியலையே என்று கதறி ஷைத்தான் ஓலமிட்டு அழுதான். மூன்றாவது முறை. நான்காவதாக சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹு தாலா சூறாவை இறக்கினான். இன்னும் கதறி ஓலமிட்டு அழுதான். காரணம் என்ன? யார் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறார்களோ எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். நான் இந்த அடியானை எப்படி பாவம் செய்ய வைக்க முடியும் என்பதாக கதறி அழுதான். ஆகவே அல்லாஹு தாலா ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலா தன்னுடைய லிஸ்ட் ஒன்று வச்சிருக்கிறான், ஷாக்கிரீன்கள், நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்று ஒரு லிஸ்ட் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதில் எந்த அடியான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த விடுகின்றாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்கின்றார்? ரெண்டு விதமான ஒரு பாதுகாப்பை தருகின்றார். ஒன்று, நான் அவனை சோதிக்க மாட்டேன். இன்னொன்று, அவர் அதிகமாக பாதுகாப்பு வழங்குவதாகவும் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றார். அப்போ அந்த நன்றி செலுத்தக்கூடிய லிஸ்ட்டில் நம்ம பதிவு செஞ்சுட்டு வச்சுட்டான்னு சொன்னால் நம்ம ரெண்டு சோதனை வந்து அல்லாஹ் காப்பாற்றுறான். எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஆகவே நம் அனைவரும் அல்லாஹு தாலாக்கு அடிபணிவோம், அவனுக்கு நன்றி செலுத்துவோம், ஐவேளை தொழுகையை தொழுவோம். நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த வீட்டுக்கு சாவி தொழுகை தான். அப்படி இந்த தொழுகையை நாம் மரணிக்கும் வரை தொழுகை விடாமல் தொழுவதற்கு வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும், குடும்பத்தில் அனைவருக்கும், முஸ்லீம் ஆண் பெண் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.